திருக்குறள் அதிகாரம் நூற்றி ஒன்பது தகையணங்குறுத்தல். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. என்னை வாட்டும் அழகோ வண்ண மயிலோ இந்த மங்கையைக் கண்டு மயங்குகிறதே நெஞ்சம். நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்டன்ன துடைத்து. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்டன்ன துடைத்து. என் பார்வைக்கு எதிராக அவள் என்னை பார்ப்பது தானே தாக்கி எவரையும் கொல்லும் ஒரு தெய்வம் தாக்குவதற்குப் படைகளையும் கூட்டி வந்தது போல் இருக்கிறது. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. யமனை எனக்கு முன்பெல்லாம் தெரியாது, இப்போது தெரிந்து கொண்டேன். அந்த யமன் என்பவன் பெண்ணுருவத்தில் வந்து போர் தொடுக்கக்கூடிய விழி அம்புகளை உடையவன் என்ற உண்மையை. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகைப் பேதைக்கு அமர்ந்தன கண். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகைப் பேதைக்கு அமர்ந்தன கண். பார்ப்பவரின் உயிரை உண்ணும் தோற்றமுடன் பெண்ணாகிய பேதைக்கு அமர்ந்திருக்கின்றது கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்று முடைத்து. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்று முடைத்து. அழிக்கும் யமனோ வசியம் செய்யும் கண்ணோ அடிமைப்படுத்தும் பிணையோ கன்னியின் நோக்கம் இம்மூன்றும் இணைந்தே இருக்கிறது. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செய்யலமன் இவள்கண். கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செய்யலமன் இவள்கண். அதோ வளைந்திருக்கும் புருவங்கள் வளையாமல் நேராக நின்று தடுத்தால் அவள் கண்கள் எனக்கு நடுக்கம் தரும் துன்பத்தை தரமாட்டா. கடாஅக் களிற்றின்மேல் கட்படாம் மாதர் படாஅ முலைமேல் துகில். கடாஅக் களிற்றின்மேல் கட்படாம் மாதர் படாஅ முலைமேல் துகில். மதங்கொண்ட யானையின் மத்தகத்தின் மேலிட்ட முகபடாம் கண்டேன். அது மங்கையொருத்தியின் சாயாத கொங்கைமேல் அசைந்தாடும் ஆடைபோல் இருந்தது. ஒண்ணுதற் கோஒ உடைந்துதே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. ஒண்ணுதற் கோஒ உடைந்துதே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. களத்தில் பகைவரைக் கலங்க வைக்கும் என் வலிமை இதோ இந்த காதலியின் ஒளி பொருந்திய நெற்றிக்கு வளைந்து கொடுத்து விட்டதே.
பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியெவனோ ஏதில தந்து. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியெவனோ ஏதில தந்து. பெண்மானைப் போன்ற இளமை துள்ளும் பார்வையையும் நாணத்தையும் இயற்கையாகவே அணிகலன்களாகக் கொண்ட இப்பேரழகிக்கு செயற்கையான அணிகலன்கள் எதற்காக? உண்டார்கண் அல்லது அடுநறாக் காமம்போல் கண்டார் மகிழ்செய்தல் இன்று. உண்டார்கண் அல்லது அடுநறாக் காமம்போல் கண்டார் மகிழ்செய்தல் இன்று. மதுவை உண்டால்தான் மயக்கம் வரும். ஆனால் கண்டாலே மயக்கம் தருவது காதல்தான்.